யூஎஸ்க்கும் சைனாக்கும் நடுவுல ஒரு பெரிய ட்ரேட் வாரே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாத்தி மாத்தி ரெண்டு தரப்புல இருந்தும் ஆஹ், திரும்ப திரும்ப டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஓவராலா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ஏப்ரல் ரெண்டாம் தேதி நம்ம யூஎஸோட அதிபர் வந்து ட்ரம்ப் ஐயா ஒரு லிபரேஷன் டே அப்படின்னு அறிவிச்சு, அவங்களுடைய நாடு வந்து ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாம சொல்லி, இத்தனை நாளாக வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மற்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுற சரக்குகளுக்கு ஒரு கன்செஷனலாக ஒரு டேரிஃப் ரேட் ஒரு சிங்கிள் டிஜிட்டாக போட்டது எல்லாமே ரிவைஸ் பண்ணி ஒரு எழுபது ஆண்டுகள் காலமாக ரிவைஸ் பண்ணாத ஒரு ஒரு விஷயத்தை லிபரேட் பண்ணி ரேட்டை மினிமமாக ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் வச்சு, ஏன்னா இனிமேல் எல்லா நாடுகளுக்கும் ஒரு பத்து பர்சன்ட் மினிமம் ரேட்டுக்கு மேலே தான் எல்லாம் இருக்கும்னு சொல்லி அறிவிச்சு, சில நாடுகளுக்கெல்லாம் வந்து டேரிஃபை வந்து உயர்த்தியிருக்கார். அதுவும் சைனா மாதிரி ஒரு நாடுக்கு ஒரு பேஸ் ரேட் அவங்களுக்கு இருபது பர்சன்ட் இருந்ததை முப்பத்தி நாலு பர்சன்ட்டை கூட்டி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்தார். இந்த சுச்சுவேஷனில் எல்லா நாடுகளும் அதில் அறுபது நாடுகளுக்கு இந்த டேரிஃப் ரிவிஷன் வந்து ஒரு ஒரு அறை கொடுத்த மாதிரி. ஏன்னா டேரிஃப் ரேட்டை வந்து நன்னாவே உயர்த்தியிருக்காங்க. அதனால் ஒரு ஹனிமூன் பீரியட், அதாவது ஒரு தொண்ணூறு நாளைக்கு ஒரு பாஸ் பட்டனை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அதிபர் வந்து அமைக்கிருக்கார். நெகோசியேஷனுக்காக நல்லுறவை வந்து அந்த ஸ்ட்ரென்தன் படுத்தணும் அப்படின்னு. எஸ்பெஷலி யூரோப்பியன் மாகாணம், யூரோப்பியன் யூனியன்னு சொல்லுவோம். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே ஒன்று கூடி யூஎஸோட ஒரு பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ பத்து பர்சன்ட் தான் எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்காது. சில கண்ட்ரிக்கு வந்து பத்துலேருந்து நூறு வரைக்கும் ரேட்ஸ் வந்து மாறும் ப்ராடக்ட் டு ப்ராடக்ட். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் சைனா எஸ்பெஷலி பீஜிங்கில் ஒரு ஒரு ரிட்டாலியேட்டிங் டேரிஃப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொன்னாங்க. ஏன் இத்தனை நாளாக நாங்கள் வந்து எங்களுடைய ஃபாரின் ரிசர்வ்ஸ் எல்லாம் வெளியில் போயின்னு இருக்கு, ரேட்டை கம்மி பண்ணி அதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணணும், பி அமெரிக்கன் பை அமெரிக்கன் கான்செப்டுக்கு வரோம், நாங்கள் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரஸ்பர டேரிஃப் ரேட், ரெசிப்ரோக்கல் டேரிஃப் ரேட்டை அறிவிக்கும் போது இதை வந்து ஒரு அக்செப்டன்ஸ் மோடுலையோ இல்லை ஒரு நெகோஷியேட்டிங் பண்ணி நாம் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரமாக எது அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இல்லாமல், சைனா வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக பீஜிங்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க? இனிமே சைனா வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் செஞ்சால் நாங்கள் எண்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிப்போம். ஏன்னா அது வந்து ஐம்பது கீழே இருந்திருக்கு. அவங்களும் ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட்டை ஜாஸ்தி செஞ்சு எண்பத்தி நாலுன்னு ஆக்கியிருக்காங்க. இது அமெரிக்கா நூற்றி நாலுன்னு சொன்னதை பீஜிங் வந்து எண்பத்தி நாலு. ஏன்னா கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க அவங்க முதல்ல. இப்போ இந்த எண்பத்தி நாலுக்கு அப்புறம் யூஎஸ் வந்து நூற்றி நாலு ஆயிடுச்சு. இது பதிலடி கொடுக்குற மாதிரி ரெண்டு பேருக்கு நடந்திருந்து. இப்படி நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்தியா மாதிரி நாடுக்கு தான் வந்து பெனிஃபிட்டும் உண்டு, பாதிப்பும் உண்டு. ஏன்னா சைனா ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு திமிங்கலம் அவங்க. ஸோ மேக்சிமமாக ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரைஸை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ, அது ஃபர்னிச்சர் ஆகட்டும். ஏன்னா சில பொருட்கள்லாம் வந்து யூஎஸ் வந்து சைனாக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுது. எது? க்ரூடு பெட்ரோலியம், இன்டகிரேட்டட் சர்க்கியூட்டு. ஏன்னா இந்த இன்டெலுங்கிற அந்த கம்பெனி மட்டுமே சைனாக்கு சைனாக்கு மட்டுமே அவங்களோட டோட்டல் குளோபல் ரெவென்யூவில் இருபத்தி ஒம்பது பர்சன்ட் வந்து சைனா மட்டுமே வாங்குது. இது இல்லாமல் இந்த packaged medicaments, scrap copper, raw cotton, beauty and skin care products, அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். சரி, இதை அப்படியே ரிவர்ஸில் எடுங்க. சைனா வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா? ஆமாம். என்ன மாதிரி ஐட்டம் எல்லாம்? இந்த டாய்ஸ், விளையாட்டு பொருட்கள், furniture, sweater, knit sweater, plastic பொருட்கள், அதே மாதிரி மோட்டார் வெஹிக்கிளோட பார்ட்ஸு, அந்த காலில் போகிற செருப்பு, ஷூ, ஈவன் தூங்குற தலகாணி, ஸோ அந்த மாதிரி லைட்டு, இந்த வீட்டில் போடுற லைட் ஐட்டம், ஆஃபீஸ் மிஷின் ஐட்டங்கள், ப்ராட்காஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸு, சொல்லிகிட்டே போகலாம். இத்தனை விஷயங்களும் வந்து சைனாலேருந்து யூஎஸ்க்கு வருது. ஸோ இவங்களுடைய இந்த ட்ரேட் வார், ஏன்னா நானும் உங்களை டிபெண்ட்டாக இருக்கேன், நீங்களும் என் மேலே டிபெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு இப்போ இருக்கிற நிலைமையில இந்த ரேட்டை நான் ரெண்டு பேரும் ஒசத்தினா ப்ரைஸ் ரெண்டு இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது வாங்க மாட்டாங்க. ஸோ யூஎஸ்ல இருக்கிறவங்களும் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ண மாட்டாங்க, சைனாவில் இருக்கிறவங்களும் யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ சைனாவில் இருக்கிற அபரீதமான இந்த மேனுஃபேக்சர்டு குட்ஸ் எல்லாம் வேற நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும். யூஎஸ்க்கு போகாமல் வேற நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆனால் அப்போ என்ன ஆகும்? டம்ப் ஆகும். டம்ப் ஆகும்போது மற்ற நாடுகளில் இருக்கிற அந்த லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ் அஃபெக்ட் ஆகுது. ஸோ இது ஒரு ஒரு குளோபல் ஒரு டர்மாயில் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு பதட்டமான ஒரு ந ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ரேட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, நானும் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா எங்கே வந்து அந்த ப்ரைஸுக்கு வாங்குறது? அப்போது லோக்கலில் வாங்க மாட்டேன். மற்ற ப்ரைஸ் எல்லாம் மற்ற நாடுகளோட ப்ராடக்ட்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இது ஒரு ஒரு கவலைக்கிடமான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த தொண்ணூறு நாளைக்குள்ள ரெண்டு க நாடுகளும் பேச்சுவார்த்தைக்கு வருவாங்களா? ஏன்னா மற்ற நாடுகள்லாம் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த நெகோசியேஷன் டேஸ் பாஸ் பட்டன் அமுக்கிட்டார். சைனாக்கு மட்டும்தான் அமுக்கலை. நல்லா கவனிங்க, சைனாக்கு பாஸ் பட்டன் அமுக்கலை, அவர் ஏற்றிட்டார். ஏற்றிட்டு அதனால யூஸும், ஏன்னா அங்கேருந்து அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் சைனா கிட்ட இருக்கிற அந்த நெகோசியேஷன் பண்ணுவோம், நல்லுறவை நாம் வந்து மேம்படுத்த ஏதோ ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஆங்கிளில் சைனா வந்து இல்லை. ஸோ இதனால் இந்த ட்ரேடு வார்னால குளோபலாக வந்து ஒரு பதட்டமான நிலைமையில தான் இருக்காங்க.
இது ரெண்டு நாட்டுக்கு நடுவுல அவங்களோட நல்லுறவுல என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு ஒரு தடவை பேசுறோம். ஆனா இன்னொரு பக்கம் ஷேர் மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜா இருக்கு. இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமே யூஎஸ் மார்க்கெட்ல டென் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் இருந்ததை பார்த்தோம். நேத்து இந்த நான் பாஸ் பண்றோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் பர்சன்டேஜ் வரைக்கும் மார்க்கெட் அப்ல போயிருக்கு. ஒரு வாரத்துல இப்படி பத்து பர்சன்டேஜுக்கு மேல ஸ்விங் ஆறது அப்படிங்கிறது மார்க்கெட் அதை எப்படி ரிசீவ் பண்ணும் சார்?
இது இப்போ இருக்கிற இந்த ஆக்சுவலாக இந்த தொண்ணூறு நாளைக்கு இந்த இன்வெஸ்டார்னு ஒரு ஒரு கும்பல் இருக்கும். இன்னொன்று வந்து ட்ரேடர்னு ஒரு கும்பல் இருக்கும். இன்வெஸ்டார் கும்பல் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து எஸ்பெஷலி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்வெஸ்டாராக உள்ளே போகிறேன் அப்படிங்கிற, ஏன்னா இது ஒரு பயோன்சி இருக்கிற ஒரு ஒரு சினேரியோ கிடையாது. ஸோ இந்த சினேரியோவில் எந்த ஒரு அறிவிப்பும் வந்து சென்சிட்டிவான அறிவிப்பு, அது ப்ரைஸை மேலே ஏற்றும் கீழே தள்ளும். நீங்கள் சொன்ன இந்த ரெண்டு விஷயமும், ஒரு விஷயத்தில் வந்து ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருது, இன்னொரு விஷயத்தில் வந்து ப்ரைஸ் நான் பாஸ் பட்டன் அமுக்கின உடனே ப்ரைஸ் மேலே போகிறது. ஸோ டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ண உடனே ப்ரைஸு குறையிறது. ஏன்னா வியாபாரம் அங்கே வராது. ஏன்னா டேரிஃப் ஜாஸ்தியாகுதுன்னா ப்ரைஸ் ஜாஸ்தியாகும், வியாபாரம் வராது. ஸோ இது வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும்? ட்ரேடருக்கு சாதகமாக இருக்கும். அவன் அறிவு பார்த்துட்டே இருப்பான், பார்க்கும்போது டப்புன்னு குறையும், வாங்குவான். அதுக்கப்புறம் ப்ரைஸ் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகும், விற்பாங்க. ஸோ இது ட்ரேடருக்கு தான் உகந்தமான ஒரு சுச்சுவேஷன் வரைய இன்வெஸ்டர் இப்போ உள்ள போகக்கூடாது. இல்லை அவர் உள்ள போகிறார் அப்படின்னா அவர் இந்த இந்த அறிவிப்புலாம் இப்போ பார்க்கக்கூடாது. தொண்ணூறு நாளைக்கு இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த நல்லுறவு அக்ரிமெண்ட்ஸ் ரெண்டு கண்ட்ரீஸும் வந்து நெகோஷியேஷன் பாயிண்ட்டுக்கு வந்து மீட் பண்ணி அக்செப்ட் பண்ணி அவங்களோட இந்த trade and tariff agreements so அதை சைன் பண்ணுற வரைக்கும் இந்த ஸ்விங்கு இருக்கத்தான் செய்யும்.
இந்த நைன்டி டேஸ்க்கு ஸ்விங் இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஆனா ஒரு வாரத்துக்குள்ளேயே திடீர் திடீர்னு இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட், அதோட ரியாக்ஷன் மார்க்கெட்ல அப்படிங்கும்போது இன்வெஸ்டர்ஸை இதை கொஞ்சம் பயமுறுத்தாதா சார்? ட்ரம்ப் வந்து இதை கொஞ்சம் ரொம்ப கேஷுவலா ஹேண்டில் பண்றாரா?
கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறதை பற்றி அவர் சொல்லலை. அவர் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறார். சைனா வந்து நாங்கள் எங்களுடைய நிர்பந்தத்துக்காக தான் இந்த இந்த லிபரேஷன் டேங்கிறது வந்திருக்கு. ஆனால் சைனா இத்தனை நாளாக எங்களை வந்து அவங்கள அவங்களோட ப்ராடக்ட்ஸை நாம் வந்து வாங்க வச்சு, ஏன்னா அதில் வந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரூலை வந்து அவர் எடுத்துட்டார். இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் அந்த ரூலை எடுத்துட்டார். டி மினிமிஸ் ரூலுன்னு பேர். எட்நூறு டாலர் வரைக்கும் எந்த ஒரு பொருளையும் வந்து யூஎஸ்க்கு இம்போர்ட் பண்ணால் டியூட்டியே கிடையாது, டேரிஃபே கிடையாது. ஸோ பத்து டாலராக இருக்கலாம், எழுநூறு டாலராக இருக்கலாம், எட்நூறு டாலராக இருக்கலாம். அதை எடுத்துட்டார். ஏன்னா அந்த ரூபத்தில் வந்து சின்ன சின்ன பார்சல் பொருட்கள், ஏன்னா கண்டெய்னரில் வந்தால் மட்டும்தான் வந்து நான் இம்போர்ட் டியூட்டி போடுவேன்னு இல்லை. பார்சலில் வந்தாலும் சரி, கொரியரில் வந்தாலும் சரி, இம்போர்ட் டியூட்டியே இல்லாமல் பொருட்கள் வந்து லம்ப் லம்பாக யூஎஸ்குள்ளே வந்திருக்கு. ஸோ இதையும் வந்து இப்போ அவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ அதனால் அங்கே இருக்கிற பிஸ்னஸ் வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு. யூஎஸ்க்குன்ட்டு இருக்கிற அந்த பிஸ்னஸ் வந்து கடுமையாக பாதிச்சிருக்கு. ஏன்னா U S China to U S exports வந்து நான் பல பொருட்கள் சொன்னேன், அது எல்லா விதமான மேனுஃபேக்சரர்ஸும் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஸோ அப்போது நாங்களும் வந்து ரிட்டாலியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுப்போங்கிறது இது பண்ணியிருக்காங்க. இது ட்ரேடு வார் தான். ரெண்டு கண்ட்ரிக்கும் இது வந்து ரெண்டு கண்ட்ரியில் இருக்கிற அந்த மேனுஃபேக்சரர்ஸ்க்கு இது ஒரு பெரும் ஒரு த்ரெட்டு தான், அடி தான். இன்வெஸ்டர்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் நான் வந்து என் பணத்தை மொத்தமாக போட்டு இதில் நான் வந்து ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லாஸுக்கும் ரெடியாக இருக்கணும். நான் எனக்கு ச சம்பாதிக்கணும், இந்த இந்த அலையில் நான் வந்து ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறவன் அலையில் மேலே போகும்போது ப்ராஃபிட் பண்ணணும். அப்போ கீழே வரும்போது எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஜீரோ சம் கேம். ஜீரோ சம்னா ஒருத்தர் பத்து ரூபா ஏர்ன் பண்ணாருன்னா இன்னொருத்தர் எங்கேயோ பத்து ரூபா இழக்கிறாருன்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் கேட்குற கேள்வியில் இந்த இழப்பு சந்தித்தவங்களை பற்றி மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது அது ஈக்குவலண்ட்டாக இழப்பு எங்கே இருக்கோ ப்ராஃபிட்டும் ஒரு இடத்துல போய் சேர்ந்துருக்கு. ஸோ எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்விங் இருக்கும்போது பார்த்து நடந்துக்கணும். இல்லைன்னா வழிக்கு தான் விடுவாங்க.
இந்திய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக தான் இருந்திருக்கு. ஆனாலும் கூட அஹ், அஹ், இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ ஒரு நாலு சதவீதம் மார்க்கெட் வீழ்ச்சி அடைஞ்சதை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்த நைன்டி டேஸ் நம்ம பாஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றதுனால நமக்கு மார்க்கெட் இன்னைக்கு லீவு. ஸோ இந்த மார்க்கெட் இன்னைக்கு லீவா இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? இது ஒரு குட் சைனா இல்ல நமக்கு மார்க்கெட் இன்னைக்கு இருந்திருந்தா பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிக்குமா சார்?
இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சீசன். ஸோ இது மாதிரி லீவெல்லாம் இருக்க தான் செய்யும். இனி மகாவீர் ஜெயந்தி, இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரும், குட் ஃப்ரைடே வரும். ஸோ அதனால் இது இது ஒரு அறிகுறி கிடையாது. இந்த மார்க்கெட் இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து ஆக்சுவலாக இறங்கியிருக்கு. ஏப்ப ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி, ஜனவரி பதினாலுக்கும் ஏப்ரல் பதினாலு, இப்போ வரப்போகிறது ஏப்ரல் பதினாலு, இந்த மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் ஒரு பேரல் வந்து எழுபத்தெட்டு டாலர்லேருந்து இன்னைக்கு எடுத்தீங்கன்னா ஒரு அறுபத்தோரு டாலரோ அறுபத்தி ரெண்டு டாலர் ஒரு பேரல் இருக்கு. இந்த இது இது ஒரு இது இந்த சைன் வந்து நல்லதா அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு க்ரூட் ஆயில் குறைஞ்சதுன்னா நமக்கும் வந்து அது ஆல்மோஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சிருக்கா? இல்லை. ஆக்சுவலாக ஒரு இருபத்தி மூணு பைசாவோ இருபத்தஞ்சு பைசாவோ இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. நேற்றுக்கும் இன்னைக்கும் ஆயில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ வேர்ல்டு ஓவர் வந்து பேரலோட விலை குறைஞ்சிருக்கு இந்த மூணு மாசத்துல. அதுவும் லேட்டஸ்ட்டாக இந்த ஒரு வாரத்தில் வந்து பேரல் விலை குறைஞ்சாலும் ஏன் வந்து இந்தியாவில் அந்த பாதிப்பு இல்லை? நம்ம அரசாங்கம் வந்து எஸ்பெஷலி ஆயில் எடுத்தீங்கன்னா, இந்த ஆயில் கம்பெனிஸ் மெஜாரிட்டி வந்து பப்ளிக் செக்டார் தான். இந்துஸ்தான் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம், இந்தியன் ஆயில்லாம் எடுத்துக்கலாம். ப்ரைவேட் செக்டார் வந்து ஒரு ஒரு துளி, ஒரு சின்ன போர்ஷன் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த அதிர்வை தாங்கும் ஒரு அரணாக, ஒரு குஷனாக வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கு. இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அந்த தாக்கத்தை வந்து கவர்மெண்ட் தான் எடுத்துக்கும். கவர்மெண்ட் தான் அந்த லாஸை வந்து எடுத்துக்கும். அந்த ஆயில் கம்பெனிஸ் தான் அந்த லாஸை வந்து அப்சார்ப் பண்ணும். அதே மாதிரி க்ரூட் ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சாலும் அந்த லாபம் வந்து ஆயில் கம்பெனிஸை தான் சாரும். அதனால தான் ஆயில் கம்பெனியோட ரிசர்வ்ஸ் எடுத்தீங்கன்னா, அவங்களுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அது அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸில் இருக்கும். அந்த ஆயில் ப்ரைஸை பொறுத்து இந்த Indian oil company, Bharat petroleum, Hindustan பெட்ரோலியமோட prices எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, இங்கே வந்து குறையிறது அப்படின்னு நான் ப்ரைஸை குறைச்சா இன்ஃப்ளேஷன் குறையும், ப்ரைஸ் இறங்கும். திடீர்னு பேரல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இது வந்து திரும்ப எழுபத்தெட்டுக்கு வரும், இல்லை எழு எண்பது கூட வரும். வரும்போது நான் திரும்ப நான் ப்ரைஸை ஏற்றினா எல்லாரும் ப்ரைஸை ஏற்றிடுவாங்க, அங்கேருந்து இறக்க மாட்டாங்க.
ஸோ இது ரொம்ப சென்சிட்டிவான பிரைஸ் இது ஆயில் பிரைசஸ். அதனால தான் இந்தியன் கவர்மெண்ட் வந்து வேர்ல்டுல நடக்கிற இந்த டர்மாயிலுக்கு எப்போவுமே ஒரு அரணாக risk management. Reserve Bank of India வந்து மணி மார்க்கெட்டை பார்த்துக்கிறது, செபி வந்து உங்கள் கேபிட்டல் மார்க்கெட்டை பார்த்துக்கிறது. இந்த சேஞ்செலாம் அதனால தான் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்விங்கு மேலே கீழே போச்சுன்னா அவங்க வந்து ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, ஒரு மார்க்கெட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் வந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஜனங்க இருந்தாலும், ஒரு நாலு கோடி ஜனங்களுக்கு மேலே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும், ஐயாயிரம் கம்பெனி வந்து லிஸ்டட் கம்பெனி இருந்தாலும், ஏன்னா யூஎஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது நாலாயிரம் லிஸ்டட் கம்பெனி தான், இந்தியாவில் ஐயாயிரம் லிஸ்டட் கம்பெனி இருக்குது. ஆனாலும் நாம் வந்து நம்மளோட மார்க்கெட் கேப் வந்து வேர்ல்டில் ஃபிஃப்த் ரேங்க்கில் தான் இருக்கும். யூஎஸ் வந்து ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் யூஎஸோட மார்க்கெட் கேப்பில் நம்ம ஒரு பத்து பர்சன்ட் தான் நம்மளோட இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட். ஏன்னா அவங்களுடைய மொத்த மார்க்கெட்டும் ஸ்டாக் மார்க்கெட் தான். நம்மளது ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் இல்லை, கோல்டு மார்க்கெட் இருக்குது, நம்மளது ஃபிக்ஸட் டெபாசிட் மார்க்கெட் இருக்குது. ஏன்னா நம்ம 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 நாட்டோட சேவிங்ஸ் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு அங்கமாக இருக்கும்.
யூஎஸ்ல ரெசெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து எக்கனாமிக்ஸ் நிறைய பேரும் பேசிட்டு வர்றாங்க. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த அன்சர்டனிட்டி இல்ல இப்போ இருக்கிற இந்த டேரிஃப் வந்து பாஸ் பண்ணிருக்கிற விஷயம், இது எல்லாமே ரெசெஷன் வர்றதுக்கான அந்த வாய்ப்பை குறைக்குமா? அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கு சார்?
ட்ரம்ப் ஐயா வந்து தெளிவாக சொல்லிட்டார், எங்களை நாங்கள் ஸ்ட்ரென்தன் படுத்துக்கிறது எங்களை நாங்கள் ஸ்ட்ரென்தன் படுத்தணும், அதுக்காக be American, buy American, make in America, இது செஞ்சால் மட்டும்தான் வந்து அந்த அந்த ஸ்ட்ரென்த் வந்து அவங்க அந்த நாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. இல்லைன்னா டோட்டலாக அவங்க வந்து மற்ற நாடுகளை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த நிலைமை நீடிச்சதுன்னா ரெசெஷன் வரும். ஸோ அதனால தான் ட்ரம்ப் ஐயா வந்து தெளிவாக பதிலடி கொடுக்குறாரு. நாங்கள் சைனாக்கு அவங்க நெகோசியேஷன் வரலைன்னா எங்களுக்கு சைனாவோட உறவே வேண்டான்றார். ஸோ இந்த அளவுக்கு அவங்க ஸ்டப்பனாக இருக்காங்கன்னா நாங்களும் ஸ்டப்பனாக இருப்போம் அப்படின்ட்டு. ஸோ எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பாருங்கள், நாங்கள் இதுக்கெல்லாம் இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் வந்து அடிபணிய மாட்டோம். அவர் உண்மையிலே சொல்லணும்னா அவர் ஒரு ஸ்டார் பிரசிடென்ட்டு தான். ஸோ என்னுடைய சப்போர்ட் வந்து நான் ஏதாவது சொல்லணும், யூஎஸ் பிரசிடென்ட் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறார் அப்படின்னா இது அவருடைய நாட்டுக்காக அவர் செய்கிறார். ஸோ மற்ற நாட்டோட நல்லுறவு எனக்கு வேணும் அதுக்காக செய்கிறோன்னு கிடையாது, அமெரிக்காக்காக செய்கிறார், ஃபார் அமெரிக்கன் பை அமெரிக்கனுக்காக. ஸோ அதனால் ரெசஷனை நோக்கி போயின்னு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியறது. அதை வந்து அதுலேருந்து வெளியில் வரணும், வந்து ப்ளஸ்ஸில் இருக்கணுங்கிறதுக்காக எடுத்த ஒரு முயற்சி தான் இது. ஸோ இது ஒரு கரெக்டான பாதையில் தான் அவங்க போயின்னு இருக்காங்க. அண்ட் இந்த தொண்ணூறு நாளில் எல்லா விதமான, அதாவது அறுபது நாடுகளுக்கு யூஎஸ் வந்து டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த டேரிஃப் இன்க்ரீஸில் சில நெகோசியேஷனில் குறைப்பாங்க, ஏற்றுவாங்க. அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டு ப்ராடக்ட் மாறும். பத்து பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட் வரைக்கும் நிறைய டேரிஃப் மாறும், அக்ரிமெண்ட்ஸ்லாம் வரும். ஸோ யூகே ஓட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் வந்து பயோன்சிக்கு வந்துடும், யூரோப்பியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பயோன்சிக்கு வந்துடும். சைனா மார்க்கெட் மட்டும்தான் யூஎஸ்க்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா அவங்க நெகோசியேஷனுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், U S is depend on China. இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வேற வழியே கிடையாது, சைனா கிட்ட தான் வரணும். எது? கம்ப்யூட்டர்ஸ். கம்ப்யூட்டர்ஸ்லாம் அவங்க வால்யூம்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து கவ யூஎஸ்ன்னு சொல்கிறாங்க, we will make computers in Intel. பண் இன்டெலோட சிப்ஸ் வந்து சைனாக்கு போகிறது. ஸோ அந்த சிப்பை வாங்கி கம்ப்யூட்டர் வாங்கி திரும்ப அவங்களுக்கே தான் அனுப்புகிறாங்க. இந்த துணிமணிங்க, ஷூஸு, அதே மாதிரி லைட்ஸு, ஃபர்னிச்சர் சொல்லிட்டே போகலாம். ஸோ எலக்ட்ரிக் பேட்ரிஸ் எல்லாம் வந்து they are depend on U S. So இது எல்லாம் வந்து இனிமேல் யூஎஸ்ல யூனிட்டாக வரும். அண்ட் இந்தியாவில் இருக்கிற மேனுஃபேக்சரர்ஸ் இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துட்டு, சைனா கொடுக்கறத விட நான் ஈக்குவல் ப்ரைஸில் கொடுக்குறேன், பெட்டர் குவாலிட்டியில் கொடுக்குறேன், பெட்டர் ப்ரைஸில் கொடுக்குறேன்னா என்டையர் சைனாவோட மார்க்கெட்டு இந்தியாவுக்கு தான் வரும். இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ச அதனால தான் இந்தியா வந்து சைலண்ட்டாக இருக்கும். இந்த சுச்சுவேஷனை இந்தியர்கள், India manufacturers, Indian manufacturers, Indian manufacturers association, பல பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷன் இருக்கும். அதே மாதிரி sweater manufacturer association, plastic products, இந்த மோட்டார் வெஹிக்கிள் பார்ட்ஸு அசசரிஸ் பண்ணுற அசோசியேஷன், இந்த ஷூக்கள் செருப்புகள் பண்ணுற அந்த மேனுஃபேக்சர் அசோசியேஷன், எலக்ட்ரிக் பேட்டரி பண்ணுற மேனுஃபேக்சர் அசோசியேஷன், இவங்க எல்லாரும் இனிமே ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் தான். என்ன ப்ராடக்ட் வந்து சைனாலேருந்து யூஎஸ் போகிறதோ அதே ப்ராடக்ட்டு நாங்கள் கொடுக்குறோம், பெட்டரான குவாலிட்டியில் கொடுக்குறோம், கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சுருவாங்க. நம்ம எக்கானமி ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ அதனால் இந்தியா வந்து இது ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷனில் இருக்குது. I will say multifold advantages பொசிஷனில் இருக்காங்க. ஸோ நமது மேனுஃபேக்சரர்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக போய் எங்கள் கடையை ஓப்பன் பண்ணணும், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், சப்சிடரி ஆரம்பிக்கணும். அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி ஆரம்பித்து அங்கேயே கூட நம்ம பிளான்ட் எல்லாம் போட்டு, இங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே எடுத்துகிட்டு போய் ரா மெட்டீரியல் அனுப்பிச்சு மேனுஃபேக்சர்லாம் பண்ணால் ஸ்வாப்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த தொண்ணூறு நாளில் நீங்கள் பார்க்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் இன் யூஎஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வரும். அண்ட் இம்போர்ட்ஸ், ஏன்னா ஆல்ரெடி நாம் அட்வான்டேஜஸ் பொசிஷனில் தான் இருப்போம் சைனாவை கம்பேர் பண்ணும்போது. என்ன, அவங்களோட பேஸ் ப்ரைஸும் நம்ம பேஸ் ப்ரைஸும் ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளது இங்கே இருக்கும்னா சைனா அது இங்கே இருக்கும். ஆனால் டேரிஃபில் அவங்களுக்கு ஜாஸ்தி, நமக்கு கம்மி. ஸோ அதனால் நம்ம சைனா ப்ரைஸோட கம்பீட் பண்ண முடியும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.